லவ் பண்ணுறீங்களா? லவ் எல்லாம் பண்ணலை பிரதர். மேரேஜ் ஆயிடுச்சு ஆயிடுச்சு. மேடம் நீங்கள் super. Mani thank you so much. சாப்பிட்டியா அக்கா? ராஜா சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? கருவேப்பிலங்குறிச்சி தெரியுமா? ம் தெரியும். சரண்யா ஹாய். சரண்யா எப்படி இருக்கீங்க? தண்ணி பிடிக்க தேவை குடம், தண்ணி பிடிக்க தேவை குடம் உங்கள் இதயத்தில் கொடுப்பீர்களா எனக்கு ஒரு இடம்? சஞ்சய் அடுத்து கவிதையா? வாங்க வாங்க. ஹைலைட்டில் போட்டா உங்க உங்க கவிதைய நல்லா இருக்கு. Love from Mumbai. Hi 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 அக்கா, how are you? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? டார்லிங்னு ச என்னது டார்லிங் டார்லிங் நீ சிரிச்சா செம்ம அழகாக இருக்க. சிரி என்ன சிரிச்சுக்கிட்டே இருடா டார்லிங். சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டேன்? சிரிச்சுக்கிட்டே இருந்தா லூசுன்னு சொல்லுவாங்க. நிஜமா அழகா இருக்க புள்ள. நந்து யாரது? நந்தகுமார் வணக்கம், நன்றி, மீண்டும் வருக. ரஞ்சினி நாராயணன் நான் ஊருக்கு வரேன்க்கா. எப்போ சிஸ்டர், எப்போ வரீங்க? இன்னைக்கா? காவடி பூஜைக்கு தானே வந்தீங்கன்னா வீட்டுக்கு வாங்க. சாப்பிட்டாச்சா? நல்லதே நடக்கட்டும். சாப்பிட்டேன் பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? இளங்கோவன் பிரதர் வாழ்க வளமுடன். வாங்க. பழனிவேல் நாதர் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எங்கள் வயலுக்கு எங்கள் ஊரில் வந்து க ஞாயிற்றுக்கிழமை காவடி. சூப்பராக இருக்கு. விமல் thank you. Vetrivel முருகனுக்கு அரோகரா. சிஸ்டர் நன்றி, பி ஹாப்பி. எங்கே பிரதர் ஹாப்பியாக இருக்க விடுறாங்க. எழுபத்தி ஓராவது like, thank you so much. எல்லாம் அவன் செயல். அழகுடா செல்லம். வணக்கம் முருகன், வணக்கம். ஹாய் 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 எல்லாருக்குமே ஹாய். ரொம்ப அழகாக இருக்கீங்க. Solo boy thank you so much. கடலூர்லேயே அழகுதான், கடலூர்னாவே கடலூர்னாலே அழகுதான் போல. ஆமாம் ஆமாம். Hi, there are you, there are யூவா? ஹாய் அக்கா, how are you? நல்லா இருக்கேன் மஞ்சு, நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi sister, hi Mansoor, hi. உதிக்கின்ற செங்கதிர் உச்சத்திலகம் உணர்வுடையோர் மதிகின்ற மாணிக்கம் மாதுளம் மாதுளம் போதே மலர்கமலை என்ன மலர்கமலை தூதுகின்ற மின்கொடியே மின். இதெல்லாம் எனக்கு வராது பிரதர். இப்படிலாம் போட்டு என்னை பழி வாங்கலாமா? கடிக்கும் குங்குமம் தோ இது வந்து ஒரு ஒரு சென்டென்ஸாக படிக்கணும், ஒரு பாட்டு மாதிரி படிக்கணும். நான் நான்லாம் வளர்றேன், நல்லாவே இருக்காது. அப்புறம் எல்லாம் லைவ்ல திட்டுவாங்க.
அஜித் குமார் ஹாய் அக்கா. ஹாய் மேடம், சூப்பராக சிரிக்கிறீங்க. Thank you so much. Love you, love you too. Saranya madam hi. Murugan hi. Tirunelveli எனக்கு. நாங்கள் கடலூர் டிஸ்ட்ரிக்ட் விருதாச்சலம். கடவுளே என்னை ஏன் தண்டிக்கிறாய்? நான் படி படிக்கும்போது ஒரு சிலையை காட்டி இருந்தால் நன்றாக இருந்திருக்கும். இப்போது ஒரு தங்கச் சிலையை காட்டிவிட்டாய். சிவகுமார் அடுத்த உருட்டே. செம அழகு நீ. Chinnu Sami, Chinnu Sami thank you. Appu Vignesh hi, hello hi. Nagaraj hi. Tamilselvan hi. Sathish hi. Appu Vignesh hi. எந்த ஊர்? கடலூர் டிஸ்ட்ரிக்ட் விருதாச்சலம். லவ் பண்ணுவோமா? வாய்ப்பு இல்லை பிரதர். அழகாக இருக்கீங்க Suresh, thank you. I am Chennai. நாங்கள் கடலூர் டிஸ்ட்ரிக்ட் விருதாச்சலம். Your Hindi ஹா? ஏ தமிழே தத்து குத்து இல்லை, ஹிந்தி வேறையா? இன்னைக்கு நீமே ரொம்ப அழகாக இருக்கீங்க. அப்படிதான் இருக்கும் light. Subramani Vinod hi. Hi Hosur. இன் உங்கள் smile cute, super, thank you so much. Immu அந்த கண்ணழகி, thank you மோகன். நம்ம லைவ்ல புதுசாக இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போட்டு விட்டுருங்க, ஓகேவா? அதை அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எத்தனாவது லைக் போடுறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? இவர்கள் லவ் பண்ண இல்லை என்று பொய் சொல்கிறார். அவர்கள் கணவரை மனதார லவ் பண்ணுகிறார். எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன். யாரப்பா நீங்கள்? What app number? WhatsApp number வாட்ஸ்அப்பே use பண்ணலை. கருப்பு கலர் எனக்கு பிடிக்காது, ஏனென்றால் நானே ஒரு கருப்பான். இப்போதான் மனசு சந்தோ.